பெரிய சந்தோஷம் ப்ளஸ் வந்து பெரிய பாரோ தலையில் இதுக்கு இன்னும் ஒன்று பெருசு பெருசாக வரணும் நிறையா கிரேட் நான் வின் பண்ணணும் அதை தாண்டி வந்துட்டு நான் ஒரு மாடலிங் அகாடமி ஆரம்பிச்சு அதில் அப்கமிங்கில் வர திருநங்கைகளுக்கும் சரி பெண்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி அவங்க டியூட்டின்னு நான் நினைக்கிறேன் அவங்க எல்லா துறையிலையும் ஒரு துறையை நான் சொல்லலை ஒரு டிபார்ட்மெண்ட் சொல்லலை கலையாக இருந்தாலும் சரி ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி கவர்மெண்ட் ஜாப் எதுவாக இருந்தாலும் எல்லாத்துலேயும் எல்லா விதத்துலேயும் அவங்க வெற்றி பெறணும் அப்படின்றது தான் என்னோடய ஆசை சென்னை சென்னை திருநங்கைகளும் மற்றும் வந்துட்டு நாயகங்களும் சேர்ந்து தொழில்நுட்பம் சேர்ந்து நடத்திய பங்கன்ல மாடலிங் ஷோல நான் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கேன் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு தேங்க்ஸ் அலாட்ஸ் விழுப்புரம் மக்களுக்கும் எனக்கு ஃபுல் ஃபுல் என்கரேஜ் கொடுத்து நான் பயப்படும் போதெல்லாம் எனக்கு வந்து சிரிப்பு முடி சிரிப்பு முடி எனக்கு சிரிக்க வச்சு இப்போ அதெல்லாம் வந்து மொத்தமாக சிரிச்சு நின்றுட்டு இருக்கேன் அது வந்து ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் எனக்கு என்ன வார்த்தை சொல்கிறதே தெரியல நான் அவ்வளோ ஹாப்பியாக அவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன் போன வருஷம் நான் ஏறி இருந்தேன் போன நான் ரேம்ப் பண்ணி நான் வின் பண்ண முடியல மன சஸ்தோடு தான் இந்த ஊருக்கு போனேன் இந்த வருஷம் பெரிய சந்தோஷம் ப்ளஸ் வந்து பெரிய பாரோ இந்த தலையில் இதுக்கு இன்னும் வந்து பெருசு பெருசாக வரணும் நிறைய கிரேட் நான் வின் பண்ணணும் அதை தாண்டி வந்துட்டு நான் ஒரு மாடலிங் அகாடமி ஆரம்பித்து அதில் அப்கமிங்கில் வர திருநங்கைகளுக்கும் சரி பெண்கள் ஆண்கள் யாராக இருந்தாலும் சரி அவங்களுக்கு மாடலிங்னா வந்து என்னென்னு கற்றுக் கொடுத்து அவங்களுடைய திறமையை வெளிக்கொண்டு வரது என்னுடைய பெரிய ஆசை ஸோ அதுக்காக நான் மிஸ் இண்டியா நெக்ஸ்ட் நான் பண்ண போகிறேன் ஸோ நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணேன்னா கண்டிப்பாக நான் வின் பண்ணுவேன் ஓகே தேங்க்யூ